இந்த கேள்வி பாருங்கள். எட்டு சென்டிமீட்டர் விட்டமுள்ள கோளமானது உருக்கப்பட்டு மூணு மில்லிமீட்டர் விட்டமுள்ள கம்பியாக உருவாக்கப்பட்டால் அந்த கம்பியினுடைய நீளம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போது ஃபஸ்ட்டு கோளத்தை வரைச்சிப்போம். இதனுடைய விட்டம் வந்து என்னமா எட்டு சென்டிமீட்டராம். இதை உருக்கி என்னவா உருவாக்குறாங்கன்னா ஒரு கம்பியாக உருவாக்குறாங்களாம். கம்பியை ஜூம் பண்ணோம்னா இந்த மாதிரி ஒரு ஷேப் கிடைக்கும். ஒரு சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் இருக்கும் கம்பி அப்படிங்கிறது. இதனுடைய விட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணு மில்லி மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதை இதுவாக வந்து உருக்கியிருக்காங்க. இதனுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா ரெண்டினுடைய அந்த கன அளவு இருக்கு இல்லையா, அது வந்து சமம். இது தெரிஞ்சிச்சுன்னா இந்த கணக்கை சால்வ் பண்ணிடலாம். இப்போ ரெண்டுடைய கன அளவும் சமம் அப்படிங்கிறதுனால இது விட்டம் கொடுத்துருக்காங்களா, இதுலேருந்து ஆரம் கண்டுபிடிச்சிடலாமா? அப்போ இதனுடைய ஆரம் அப்படிங்கிறது இதில் பாதி நான்கு சென்டிமீட்டராக இருக்கும். இதனுடைய ஆரம் அப்படிங்கிறது இதில் பாதி ஒன்று புள்ளி அஞ்சு மில்லி மீட்டராக இருக்கும். சரி, இதோடைய கன அளவுக்கான ஃபார்முலாங்கிறது four by three pi r cube அப்படின்னு இருக்கும். ரெண்டும் சமம் தானே சொன்னேன். அப்போ இதனுடைய கன அளவுங்கிறது pi r square h r L. Length தான் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இருந்தாலும் ஹெச் எல் எது வேணால் போட்டுக்கலாம். நம்ம ஹெச் தான் போடணும்னு கூட அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், ரெண்டுத்துலேயும் பையோடைய வேல்யூ சமமாக தான் இருக்க போகுது. அதனால் கேன்சல் பண்ணிடலாம். இங்கே ஆறுமே இருக்கே அப்படின்னு கேட்கலாம். இங்கே ஆறுடைய வேல்யூ வேறு, இங்கே ஒரு ஆறுடைய வேல்யூ வேறு. அதனால் நம்ம வந்து அது கேன்சல் பண்ணக்கூடாது. அடுத்தது சப்ஸ்டியூட் பண்ணுவோமா அந்த வேல்யூ எல்லாம். ஃபோர் பை த்ரீ, இங்கே ஆர் க்யூபுக்கு பதிலாக ஆறுடைய வேல்யூ நாலு அப்படிங்கிறதுனால நாலு க்யூப்பு பதினாறு அறுபத்தி நாலுன்னு வருமா? ஓகே, ஈக்குவல் டு இங்கே பை அடிச்சிட்டோம். இங்கே ஆர் ஸ்கொயர், இங்கே ஆர் ஸ்கொயர்னால் ஆறுடைய வேல்யூ ஒன்று புள்ளி அஞ்சு, ஒன்று புள்ளி அஞ்சு ஸ்கொயர் இன்ட்டு ஹெச். அடுத்தது இதையும் பெருக்கிக்கலாமா? பெருக்கினோம்னா நாங்கள் பதினாறு இரநூத்தி ஐம்பத்தாறு பை மூணு அப்படின்னு இந்த பக்கம் வந்துடும். நமக்கு ஹெச்சு தான் தேவை. இப்போ ஹெச்சை மட்டும் அந்த பக்கம் வச்சுக்கிட்டு இந்த ஸ்கொயர் அந்த பக்கம் வந்துடும். முதல்ல இதை ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு விஷயத்தை மறந்துட்டோம். இது வந்து மில்லி மீட்டரில் இருக்குது, இது சென்டிமீட்டரில் இருக்குது. இந்த பக்கம் இருக்கிற அந்த ஆரம்ங்கிறது சென்டிமீட்டரில் இருக்குது, இந்த பக்கம் இருக்கிற ஆரம் அப்படிங்கிறது மில்லி மீட்டரில் இருக்குது. அப்போ இதை சென்டிமீட்டரில் மாற்றணும் அப்படின்னா பை டென், அதாவது டென்னால் வகுக்கணும். டென்னால் வகுத்தோம் அப்படின்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ இந்த ஒன்று புள்ளி அஞ்சுங்கிறது என்னவாக இருக்கும்? ஜீரோ புள்ளி பதினஞ்சு ஸ்கொயராக ஆயிடும். சரியா? அப்போ இதை அடிச்சுட்டு இந்த இடத்துல ஜீரோ புள்ளி பதினஞ்சுங்கிறத போட்டோம். இல்லை அடுத்த ஸ்டெப்பில் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இங்கே வந்து ஜீரோ புள்ளி பதினஞ்சு ஹோல் ஸ்கொயர் ஹெச். இது இப்போது இங்கே பெருக்கிட்டு இருக்கா, இங்கே வரும்போது என்ன ஆகும்? வகுத்துருமா? வகுத்துருனா இப்போ இந்த இடத்துல வருமா? இங்கே என்னன்னு இருக்கும். இப்போ இன்னொரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ புள்ளி வச்ச நம்பரை ஸ்கொயர் பண்ணும்போது அது எத்தனை டிஜிட்டில் வருங்கிறது குழப்பம் உங்களுக்கு இருக்கும். இப்போ புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் டிஜிட் இருக்கா, இந்த ரெண்டு டிஜிட்டை வந்து ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா நாலு டிஜிட்டாக மாறும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். மூணு இலக்க எண்ணை ஸ்கொயர் பண்ணால் ஆறு இலக்க எண்ணாக மாறும். அதாவது புள்ளிக்கு அப்புறம் இருக்கிற டிஜிட்ஸை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போ இதை ஸ்கொயர் பண்ணும்போது ஜீரோ புள்ளி பாஞ்சு ஸ்கொயர் பண்ணால் பாஞ்சு பாஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சுங்கிறது நமக்கு தெரியும். அப்போ ஜீரோ இரநூத்தி இருபத்தஞ்சி, அங்கே ரெண்டு டிஜிட் அப்படிங்கிறதுனால இங்கே நாலு டிஜிட்டாக மாறும். ஸோ நாலு, இது தெரிஞ்சுக்கணும். இன்ட்டு, அதாவது நான் இந்த இந்த இதை எழுத போகிறேன், சரிங்களா? இன்ட்டு கீழே மூணு இருக்குது, மேலே வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஆறு இருக்குது, இந்த பக்கம் வந்து ஹெச் இருக்குது. புரியுதுங்களா? இங்கே கீ இந்த பக்கம் இருக்கிறது இந்த பக்கம் நான் கீழே கொண்டு வந்திருக்கேன், அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ணல. இப்போது இதை பெருக்கிறோம், கீழே இருக்கிறத பெருக்கலாமா? ஐ மூணு பதினஞ்சு, மீதி ஒன்று, மூணு ஆறு ஒன்று ஏழு, மூணு ஆறு ஜீரோ. அப்போ மேலே என்ன இருக்கும்? இரநூத்தி ஐம்பத்தி ஆறு இருக்கும். நான் இதை இதையும் பெருக்கி போட்டிருக்கேன், ஈக்குவல் டு ஹெச். அடுத்தது பாருங்கள், நம்ம ஹெச் வேணுமா? ஸோ ஹெச்ன்னு இந்த பக்கம் கொண்டு வந்துக்கிறேன், இல்லை அந்த பக்கமாக வச்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழே வந்து புள்ளி வச்ச நம்பராக இருக்குது, மேலே முழு எண்ணாக இருக்குது. அப்போ புள்ளி வச்ச நம்பரை முழு எண்ணாக மாற்றிப்போம். இப்போ புள்ளிக்கு அப்புறம் நாலு டிஜிட் இருக்குது. அப்போ இதை முழு எண்ணாக மாற்றணுன்னா ஒன்று ரெண்டு மூணுனா பத்தாயிரத்தால் நாலு டிஜிட் இருக்கிற ஹண்ட்ரட்ஸ் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம்னு சொல்லுவோமா? இப்போ மேலேயும் கீழேயும் பத்தாயிரத்தால் பெருக்கிறோம் அப்படின்னா கீழே இருக்கிறது அறநூற்றி எழுபத்தி அஞ்சாக மாறிடும், மேலே இருக்கிறது அந்த நாலு ஜீரோ ஜாயிண்ட் ஆகிடும். இரநூத்தி ஐம்பத்தாறு ஒன்று ரெண்டு மூணு நாலு ஜீரோ. இதுதான் ஆன்சர். ஸோ TNPSC இந்த இதோடய இதோட முடிச்சிருக்கலாம், இல்லை இதுக்கப்புறமும் ஒரு ஸ்டெப் இருக்குது, இதுக்கப்புறம் வர ஒரு ஒரு ஸ்டெப்போடய முடிச்சிருக்கலாம். அவங்க டிஜிட்லாம் வச்சு கொடுத்துருக்குறாங்க. அதுவுமே ஒவ்வொரு டிஜிட்டுமே ரொம்ப பக்கத்து பக்கத்தில் இருக்கிறதுனால ரொம்ப நம்ம கன்ஃபியூஸாக இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுவான். அடுத்து இதுதான் ஆன்சரு. ஆனால் இது எல்லாமே எந்த இடத்துல இருக்குது? சென்டிமீட்டர் இருக்குது. அவங்க கொடுத்துருக்கிறது வந்து மீட்டரில் கொடுத்துருக்காங்க. மீட்டரில் கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? நூறால் டிவைட் பண்ணணும். இதுதான் ஆன்சரு. இதை நம்ம நூறால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா டிவைடட் பை நூறு போட்டோம்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடுமா? அப்போ என்ன இருக்குது?
இது மேலே இருக்குது, கீழே வந்து அறநூற்றி எழுபத்தி அஞ்சு இருக்குது. இருபத்தஞ்சாயிரத்தி அறநூறு. ஓகே, இதான் இருக்குது. இப்போது இதை நாம் அடித்தோம் அப்படின்னா தான் முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது சம்திங் வரும். இதை தான் ஆன்சராக கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த அளவுக்கு அவங்க கொடுத்துருக்க தேவையில்ல. அப்படி கொடுத்துருந்தாலுமே அந்த வேல்யூங்கிறது நாலு வேல்யூமே கொஞ்சம் கேப் போட்டு கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ஏழு புள்ளி ஒம்பது, அடுத்து முப்பத்தி எட்டு இருக்குது. முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்பதுங்கிறது முப்பத்தி எட்டுக்கு ஈக்குவலான வேல்யூ தான். அப்படி இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாம். எனிவே இதுதான் ஆன்சர். இப்படி தான் நம்ம வந்து போட்டாகணும். Thank you.